போன வீடியோவோட எண்டில் அடுத்த வீடியோவுக்கான ஹிண்ட் கொடுத்ததுல நிறைய பேர் கரெக்டாக கோல்டன் டெம்பிள் மேலே நடந்த தாக்குதலை பற்றி தானே பேச போறீங்க அப்படின்னு பதில் சொல்லியிருந்தீங்க. கஷ்டமாக ஹிண்ட்டு கொடுத்தா கஷ்டப்படுவாங்களேன்னு யோசிச்சு ஈஸியாக ஹிண்ட்டு கொடுத்தா நிறைய பேர் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த ஹிண்ட்டு ரொம்ப டஃப்பாக கொடுத்துட்றேன். எஸ், உங்களில் பல பேர் சொன்ன ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சாபுடைய அமிர்த்சரில் இருக்கக்கூடிய கோல்டன் டெம்பிளில் இந்திய இராணுவம் நடத்தின ஆப்ரேஷனுக்கு பேர் தான் இந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார். ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ரேஷனாக இந்தியாவுடைய வரலாற்றில் பார்க்கப்படுது. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவுலேயே பல காலேஜஸில் சோஷியோ பொலிட்டிக்கலை பற்றி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி மக்களுடைய மதம் சார்ந்த நம்பிக்கைகளையும் அவங்களுடைய கலாச்சாரத்தையும் கவனமாக கருத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு கவர்மெண்ட் செயல்படணும் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தை அடிப்படை வச்சு பாடமாக நடத்தப்படுது. அவ்வளோ முக்கியமான சம்பவம் இது. சீக்கியர்கள் அப்படின்னாலே வீரமானவங்க அப்படிங்கிற ஒரு பொதுப்படையான எண்ணம்ங்கிறது இருக்கு. ஆனால் அப்படி வீரமானவர்களுடைய மனசையே உலுக்கி எடுத்த சம்பவம் தான் இந்த சம்பவம். அவங்க ரொம்ப புனிதமாக கருதக்கூடிய அந்த கோல்டன் டெம்பிளில் இந்திய இராணுவம் ரொம்ப மோசமான ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம்ங்கிறது இன்னைக்கு வரைக்குமே அவங்க மத்தியில் இருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தான் இந்திரா காந்தி அவர்கள் படுகொலையும் செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறமா இந்தியாவுடைய தலையெழுத்தே மாறுச்சு. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம முழுசா பார்க்க போற ரிப்போர்ட் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார். சீக்கிய மதத்துல ரொம்ப ரொம்ப புனிதமான புனித ஸ்தலமா கருதப்படக்கூடிய இடம் தான் இந்த பொற்கோயில். பஞ்சாபுடைய அமிர்த்சர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பொற்கோயிலுக்கு ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான சீக்கியர்கள் புனித யாத்திரையா வந்துட்டு போவாங்க. அவ்வளவு மிக முக்கியமான ஒரு புனித தலமா சீக்கியர்களுக்கு இது இருக்கு. இப்படிப்பட்ட இந்த புனிதமான இடத்துலதான் அப்போ பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களுடைய உத்தரவின் பேர்ல இந்திய இராணுவம் இந்த கோயிலுக்குள்ள தாக்குதலை நடத்தினாங்க. இந்த கோயிலுக்குள்ள அவங்க ஏன் தாக்குதலை நடத்தினாங்க, கோயிலுக்குள்ள யார் இருந்தா, யாருக்கும் இந்திய இராணுவத்துக்கும் நடுவுல இந்த தாக்குதல் அப்படிங்கிறது நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பஞ்சாபுடைய வரலாறை நாம கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். பஞ்சாப் அப்படிங்கிறது சீக்கியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். 1947ல நமக்கு சுதந்திரம் கிடைச்ச சமயத்துல பஞ்சாப் அப்படிங்கிறது ரெண்டு துண்டா பிரிக்கப்பட்டுச்சு. ஒரு பகுதி இந்தியாவுக்கு சொந்தமான பஞ்சாப்பா மாறுச்சு, இன்னொரு பகுதி பாகிஸ்தானுக்கு சொந்தமான பஞ்சாப்பா மாறுச்சு. இன்னைக்கும் ரெண்டு நாடுகளுடைய மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ரெண்டு நாட்டுக்குன்னு தனித்தனி பஞ்சாப் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா பஞ்சாபுக்குள்ள இப்படி ரெண்டா எங்களை பிரிக்கிறதுக்கு பதிலா எங்களுக்குன்னு தனியா ஒரு தேசத்தை உருவாக்கிக்கிறதுக்கு தான் எங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு சில இயக்கங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சீக்கியர்களை உள்ளடக்கிய காலிஸ்தான் நாடை தான் நாங்க உருவாக்குவோம், இந்தியா கூடவும் போக மாட்டோம், பாகிஸ்தான் கூடவும் போக மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கேட்ட காலிஸ்தான் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாப், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப், அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா மாநிலங்களை உள்ளடக்கி அதோட சேர்த்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஜம்முவையும் லே லடாக்கையும் உள்ளடக்கின பகுதியாக அது இருந்துச்சு. எதுக்குடா ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் இந்த காலிஸ்தான் பார்டருங்கிறது போகுது, அங்கே இந்து முஸ்லீம் பிரச்சனை தானே போய்கிட்டு இருக்கு, சீக்கியர்களுக்கும் அதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க. ஏன்னா அதுவும் சீக்கியர்கள் ஆண்ட நிலப்பரப்பாக தான் இருந்துச்சு. அது எப்படி அப்படிங்கிறத காஷ்மீர் ஃபைல் சீரீஸ்ல நம்ம தெளிவாக பேசியிருந்தோம். அந்த சீரீஸை பார்த்தவங்களுக்கு இப்போ இதை பற்றின ஒரு புரிதல்ங்கிறது கிடைச்சிருக்கும். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக வாங்கி பாருங்க. இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்கள்லாம் அந்த சீரீஸ்ல பேசியிருக்கோம். இப்போ இந்த காலிஸ்தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, அதுக்கு ரெண்டு பேருமே சம்மதிக்கல. அதாவது பாகிஸ்தான் கவர்மெண்ட்டும் இந்தியன் கவர்மெண்ட்டும் அதுக்கு பெருசா சம்மதிக்காம பஞ்சாப்புங்கிறத ரெண்டா பிரிச்சுட்டாங்க. இந்த செப்பரேட் மூவ்மெண்ட், தனியா காலிஸ்தான் ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த அந்த மூவ்மெண்ட்டுக்கு அந்த டைம்ல பெருசா ஆதரவுங்கிறது இல்லை. இப்படிப்பட்ட சூழல்ல 1947ல இருந்து உருவாக்கப்பட்ட பஞ்சாப் ஸ்டேட்டுக்குள்ள தனியா எங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும்பா, அதுதான் சீக்கியர்களுக்கான முழு சுதந்திரத்தை தரும் அப்படின்னு தனி நாடு கேட்கக்கூடிய அகாலிதள் மாதிரியான மூமெண்ட்ஸு ரொம்ப பெரிய அளவுக்கான வரவேற்பை பெற ஆரம்பிச்சாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல தான் 1966ல அகாலிதள் மாதிரியான மூமெண்ட்ஸோட பெரிய அளவுக்கான நெகோசியேஷன் அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட் மூலமா செய்யப்பட்டு 1966ல ஒரு புது ரிஃபார்ம்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ் மாதிரியான இரண்டு புது மாநிலங்கள்ங்கிறது பஞ்சாப்ல இருந்து பிரித்து உருவாக்கப்பட்டு புதிய பஞ்சாப் மாநிலம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அப்படி 1966ல உருவாக்கப்பட்ட அந்த புதிய பஞ்சாப் மாநிலத்துக்கான தேர்தல்ங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அந்த தேர்தல் அகாலிதள் கட்சிங்கிறது வெற்றி பெற்று குர்னம் சிங் முதலமைச்சரா பதவிக்கு வந்தார். ஆனா முதலமைச்சரா பதவிக்கு வந்தோம் அவரால் பதவியை தக்க வச்சுக்க முடியல. உட்கட்சி அரசியல்னால 3 முறை முதல் மந்திரிகள் மாறினாங்க. இதனால அகாலிதள் கட்சி மேல இருந்த நம்பிக்கைங்கிறது பஞ்சாப் மக்களுக்கு போயிருச்சு. அதுக்கப்புறமா 1971ல பார்லிமெண்ட் எலெக்ஷனுங்கிறது பஞ்சாப்ல நடந்தது. அப்போ பஞ்சாப் மாநிலத்துக்கு பார்லிமெண்ட்ல 13 சீட்டுங்கிறது இருந்தது. அந்த 13 சீட்டுல ஒரே ஒரு சீட்டு தான் அகாலிதள் கட்சி வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் 1972ல பஞ்சாப் மாநிலத்துக்கான சட்டசபை எலெக்ஷனுங்கிறது நடந்தது. அந்த எலெக்ஷன்ல 117 சீட்டுக்கு வெறும் 24 சீட்டை தான் ஜெயிச்சிருந்தாங்க அகாலிதள் கட்சி. பெரிய அளவுக்கான படுதோல்வி. இந்த தோல்விக்கு அப்புறமா அவங்களுடைய பழைய கொள்கை இருக்கு இல்லையா, அந்த கொள்கையை மறுபடியும் தூசி தட்டி பஞ்சாபுக்குன்னு முழுமையான சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க அகாலிதள். அதுக்காக ஒரு பெரிய மாநாடு நடத்தி அதுல ஒரு ரெசல்யூஷன், ஒரு தீர்மானத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அந்த ரெசல்யூஷனுக்கு பேரு அனந்த்பூர் சாஹிப் ரெசல்யூஷன். இந்த தீர்மானம்ங்கிறது மத்திய அரசு கிட்ட பல கோரிக்கைகளை வச்சது. அதுல முக்கியமான கோரிக்கை என்னன்னா, இராணுவம், வெளியுறவுத்துறை, அதே மாதிரி கம்யூனிகேஷன்ஸ், இந்த மாதிரியான முக்கியமான துறைகளை மட்டும்தான் மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும் பஞ்சாபுக்குள்ள. மீதி எல்லாமே மத்திய அரசு இல்லாம மாநில அரசுக்கே சொந்தமானதா இருக்கணும், அவங்களுக்கு தான் அதுல முழு உரிமை இருக்கணும், அப்பதான் சீக்கியர்களுக்கான உரிமை பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சாங்க.
கிட்டத்தட்ட ஜம்மு காஷ்மீருக்கு ஆர்டிக்கல் 370 என்ன மாதிரியான ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்போ கொடுக்கணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டுச்சோ அதே மாதிரியான ஸ்டேட்டஸை தான் இந்த இடத்துலையும் பஞ்சாப் மாநிலத்துக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையா அந்த தீர்மானம் இருந்துச்சு. இந்த ஆர்டிக்கல் 370 பற்றியும் அது ஏன் காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றியும் அதனால என்ன மாதிரியான அரசியல் விளைவுகள் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் நாம The Real Kashmir Files பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அங்கே போய் செக் பண்ணுங்க. இந்த தீர்மானங்களை அப்போ இந்திரா காந்தி தலைமையிலான மத்திய அரசு மொத்தமாக நிராகரிச்சது. இது தனிநாடு கோரிக்கைக்கான தீர்மானங்கள் மாதிரி இருக்கு, இதை வந்து எங்களால் சீரியஸால எடுத்துக்க முடியாதுன்னு தள்ளி வச்சுட்டாங்க. அப்படி மத்திய அரசு நிராகரிச்ச அந்த தீர்மானங்களை நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு மத்திய அரசை வலியுறுத்தி ஒரு இயக்கம் அப்படிங்கிறது பஞ்சாப்ல உருவெடுத்துச்சு. அப்படி மத்திய அரசுக்கு அழுத்தம் தர்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கத்தின் பெயர் தரம் யூத் மோர்ச்சா. இந்த இயக்கத்தின் மூலமா பேரணிகள் மாதிரியான பல போராட்டங்கள் அப்படிங்கிறது பஞ்சாப் முழுக்க நடத்தப்பட்டுச்சு. இந்த இயக்கத்துக்கு துவக்க புள்ளி வச்சு தொடங்கி வச்சது யாருன்னா ஜர்னைல் சிங் பிந்திரன்வாலே அப்படிங்கிறவர் தான். தம்தமி தக்சல் அப்படிங்கிற ஒரு சீக்கியர் அமைப்புடைய 13வது தலைவராக இருந்தவர் தான் இந்த ஜர்னைல் சிங். இவர் தனி காலிஸ்தான் வேணும்னு கேட்கக்கூடிய இயக்கத்துக்கான மிக முக்கியமான தலைவராகவும் இருந்தார். இந்த இயக்கம் வந்து கையில துப்பாக்கி எடுத்து இந்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டு தனி நாடு வேணும் அப்படின்னு கோரிக்கையை வைக்கக்கூடிய ஒரு இயக்கமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட இயக்கத்துடைய தலைவராக இருந்த இவரால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மூவ்மெண்ட் தான் அந்த தரம் யூத் மோர்ச்சா. ஜர்னைல் சிங் ஆரம்பிச்ச இந்த தரம் யூத் மோர்ச்சால அகாலிதள் கட்சியும் கைகோர்க்க ஆரம்பிச்சது. ஏன்னா அவங்க ஏற்கனவே படுதோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரி தனியா காலிஸ்தான் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை கொஞ்சம் தீவிரப்படுத்தினாதான் மக்கள் மனசுல மறுபடியும் இடம்பெற முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருந்துச்சு. அதை நோக்கி அரசியல் காய் நகர்த்தலா இதை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இன்னொரு அரசியல் காய் நகர்த்தல் அப்படிங்கிறது ரஷ்யாவுல இருந்து செயல்பட ஆரம்பிச்சது. என்னடா பஞ்சாப்ல இருந்து ரஷ்யாவுக்கு போறேன்னு யோசிக்கிறீங்களா? காரணம் இருக்கு. அந்த சமயத்துல பனிப்போருங்கிறது உலகம் முழுக்க பரவி படர்ந்திருந்துச்சு. பாகிஸ்தானுக்கு USA உடைய சப்போர்ட் இருந்தது, இந்தியாவுக்கு சோவியத் யூனியனுடைய ஆதரவுங்கிறது இருந்துச்சு. யுஎஸ்ஏவை பாகிஸ்தான்ல இருந்து எப்படியாவது நீக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்தியா கடுமையா அதை எதிர்க்க ஆரம்பிக்கணும், அதுக்கு இந்தியாவை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சது சோவியத் யூனியன். அதுக்காக தன்னுடைய கேஜிபி மூலமா பாகிஸ்தான் யுஎஸ்ஏ உடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல இருந்து சீக்கியர்களை தூண்டி விட்டு அவங்க தனிநாடு கோரிக்கையை ரொம்ப பலப்படுத்துறதுக்கான முயற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பொய்யான அறிக்கைகளை தயாரிச்சு, ரகசியமான உளவு எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பொய்யான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தயாரிச்சு இந்தியன் கவர்மெண்ட்டை நம்ப வைக்க ஆரம்பிச்சாங்க கேஜிபி. இப்படி இந்தியன் கவர்மெண்ட்டை இந்திரா காந்தியையும் முழுமையா நம்ப வைக்கிறதுக்கான முயற்சிக்கு ஆப்ரேஷன் கான்டாக்ட் அப்படிங்கிற பேரையும் வச்சாங்க கேஜிபி. கேஜிபியால செய்யப்பட்ட இந்த முயற்சிங்கிறது அவங்களுக்கு சக்சஸ் கொடுக்க ஆரம்பிச்சது. இந்திரா காந்தி அவர்கள் தனிநாடு கேட்கக்கூடிய சீக்கிய இயக்கங்களுக்கு பாகிஸ்தானுடைய ஆதரவுங்கிறது ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சாங்க.
இதுல ஓரளவுக்கு உண்மையும் கூட இருந்துச்சு. அந்த உண்மையை வச்சுதான் ரொம்ப ஊதி பெருசாக்கி காமிச்சாங்க கேஜிபி. ஏன்னா இந்தியாவுடைய உளவு பிரிவும் பாகிஸ்தான்ல இருந்து இந்த மாதிரி தனிநாடு கோரிக்கையை வைக்கக்கூடிய மிலிட்டன் குரூப்ஸுக்கு சப்போர்ட்டுங்கிறது கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கிரவுண்ட் ரிப்போர்ட்டையும் இந்திரா காந்தி அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல் அப்படிங்கிறது அங்கங்க பஞ்சாப்ல நடக்குது. இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் ஒரு கம்யூனல் கிளாஷ் உருவாகிறதுக்கான சூழலே உருவாகக்கூடிய அளவுக்கு நிலைமை போக ஆரம்பிக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் ஜர்னைல் சிங் தான். அவரை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும் அப்படின்னு அப்போ பஞ்சாப்ல ஆட்சியில இருந்த காங்கிரஸ் அரசும் மத்தியில ஆட்சியில இருந்த காங்கிரஸ் அரசும் முடிவு பண்றாங்க. அதுக்காக ஜர்னைல் சிங்கை அரெஸ்ட் பண்றதுக்காக அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஜர்னைல் சிங் எப்போ வேணா அரெஸ்ட் ஆயிருவாரு, அவரை எப்படியாவது காப்பாற்றணும்னு யோசிச்ச அகாலிதள் கட்சி தலைவராக இருந்த ஹரிச்சந்த் சிங் லோங்கோவால் என்ன பண்ணார்னா, அமிர்த்சர்ல இருக்கக்கூடிய பொற்கோவில்ல நீங்களும் உங்களுடைய படைப்பரிவாரங்களும் வந்து தங்கிக்கோங்க, இந்த கோயிலுக்குள்ள உள்ள நுழைஞ்சு உங்களை அரெஸ்ட் பண்றது யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லி பொற்கோயிலுக்குள்ள அவரை தங்குறதுக்கு அழைப்பு விடுத்தார். அதை ஏத்துக்கிட்டு ஜர்னைல் சிங்கும் தன்னுடைய 200 படை வீரர்களோட சேர்ந்து பொற்கோயிலுக்குள்ள இருந்த யாத்ரீகர்கள் தங்கக்கூடிய குருநானக் நிவாஸ் அப்படிங்கிற பில்டிங்குள்ள போய் தங்குனாங்க. அதையே தன்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸாகவும் அவர் மாத்திக்கிட்டார். அங்க இருந்து இன்டர்நேஷனல் பிரஸ்ஸுக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சார். இப்படிதான் பொற்கோவிலுக்குள்ள தனிநாடு கோரிக்கைகளை முன் வச்ச மிலிட்டன் குரூப்புங்கிறது முதல்ல உள்ள போச்சு. சீக்கியர்களுடைய வரலாறுல அவங்க தங்களுடைய புனித கோயிலை ஆயுதங்களை சேகரிச்சு வைக்கிறதுக்கான இடமாவும் அதே மாதிரி ஒரு போர் சமயத்துல அதை இராணுவத்துக்கான பேஸாவும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து அவங்களுடைய கோயில்களுக்குள்ள அவங்களுடைய மதகுருமார்கள் பயன்படுத்தின ஆயுதங்களே வந்து ஒரு கலெக்ஷனா பார்வைக்கு வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழல் இருந்ததால மிலிட்டன்ஸ் இந்த கோயிலுக்குள்ள தங்க வைக்கப்பட்டது வந்து புனிதம் கெட்டு போச்சு அப்படிங்கிற பார்வையில சீக்கியர்களால பார்க்கப்படல. ஏன்னா இது நார்மலைஸான ஒன்னாதான் இருந்துச்சு. இன்னொன்னு, சீக்கியர்கள் மத்தியில ஜர்னைல் சிங்குக்கு ரொம்ப பெரிய ஆதரவு அப்படிங்கிறது இருந்துச்சு. நம்மளுடைய உரிமைகளுக்காக மத்திய அரசையே எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தலைவனா அப்போ அவரை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவரை எப்படியாவது பாதுகாக்கணும், அதுக்கு கோயில் தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. ஜர்னைல் சிங்கை கோயில்ல வந்து தங்கிக்கோங்கன்னு சொன்னார் இல்லையா லோங்கன்வாலா, அவரும் மக்களோட சப்போர்ட்டு இதனால தனக்கு கிடைக்கும், அகாலிதளுக்கான கட்சி பெருசா வளரும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி தான் ஜர்னைல் சிங்கை கோயிலுக்குள்ள வர்றதுக்கே அழைச்சார். ஆனா அதுக்கப்புறம் லோங்கோவாலுக்கு ஜர்னைல் சிங்கே பெரிய எதிரியா மாறினார். ஜர்னைல் சிங் வந்து பொற்கோயிலை வந்து தன்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸா மாத்திக்கிட்டு இருக்காரு, நிறைய அரசுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுறாரு, இல்லீகலா பல விஷயங்களை பண்றாரு அப்படின்னு ஜர்னைல் சிங்குக்கு எதிராகவே லோங்கோவால் பேசுற அளவுக்கு நிலைமை போச்சு. என்னுடைய உயிருக்கு ஜர்னைல் சிங்கால எப்போ வேணா ஆபத்து வரும் அப்படின்னு அவரை குற்றம் சுமத்துற அளவுக்கு அவர் போனார். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழலை இந்து சீக்கியர்களுக்கான கம்யூனல் கிளாஷுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகக்கூடிய சூழல்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதுலேயும் குறிப்பாக 1983 ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவங்கிறது நடந்துச்சு.
1983ல பஸ்ஸில் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்த 6 இந்துக்களை தனிநாடு கோரிக்கைகளை முன் வச்சு போராடிக்கிட்டு இருந்த மிலிட்டன் குரூப்ஸை சார்ந்தவங்க சுட்டு கொன்னாங்க. அது பெரிய அளவுக்கு கம்யூனல் கிளாஷா மாறிச்சு. பஞ்சாப்னு இல்லாம பக்கத்துல இருந்த ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷுக்குமே அது பரவுச்சு. ஹரியானால இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லி சீக்கியர்கள் 13 பேரை இந்துக்கள் கொன்னாங்க. அவங்களுடைய கடைகளை எல்லாம் கொளுத்துனாங்க. இப்படி மதக்கலவரம் பெருசா உருவாயிடும், மத்திய அரசு இதை இம்மிடியட்டா கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய அளவுக்கு நிலைமை போச்சு. எப்பவுமே எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப போல்டா முடிவெடுப்பாங்க. இந்தியாவுடைய அயன் லேடி அப்படின்னு பேர் எடுத்த இந்திரா காந்தி அவர்கள் இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்னா அதுக்கு ஜெர்னைல் சிங்கை அரெஸ்ட் பண்ணி ஆகணும், எப்படியாவது ஜெர்னைல் சிங்கை அரெஸ்ட் பண்ணுங்க, அது கோயிலுக்குள்ள நுழைஞ்சு அரெஸ்ட் பண்ணனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்படி முடிவெடுத்தது தான் பொற்கோவில் தாக்குதலுக்கான ஆரம்ப புள்ளியா அமைஞ்சது. எடுத்த உடனே ஆர்மிங்கிறது பொற்கோவிலை தாக்கல. ஆரம்பத்துல ஜெர்னைல் சிங்கை சரண்டராக சொல்லி பல கட்ட பேச்சுவார்த்தைங்கிறது நடத்தப்பட்டுச்சு. ஆனா ஒவ்வொரு முறையும் அது தோல்வியில தான் முடிஞ்சது. எக்காரணத்தை கொண்டும் சரண்டர்லாம் ஆகவே முடியாது அப்படின்னு உறுதியா சொன்னாரு ஜெர்னைல் சிங். ஆனா அதே சமயத்துல எப்போ வேணா இந்திய ராணுவம் பொற்கோவில் வளாகத்துக்குள்ள நுழைஞ்சு தன்னை கைது செய்யலாம், இல்ல சுட்டு கொல்லலாம் அப்படிங்கிறது ஜெர்னைல் சிங்குக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அதுல இருந்து தப்பிக்கணும்னா கோவில் வளாகத்துக்குள்ள போகணும் அப்படின்னு முடிவு எடுத்தாரு ஜெர்னைல் சிங். இதுல பொற்கோவிலுடைய மேப்பை நாம புரிஞ்சுக்கணும். பொற்கோவில் வளாகத்துடைய பிரதான மண்டபம் பேரு அக்கால் தக்ட். இங்கதான் சீக்கியர்கள் அவங்களுடைய புனித வழிபாடுகளையும் சடங்குகளையும் செய்வாங்க. அதுக்கு வெளியில இந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட பல பில்டிங்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதுல ஒரு பில்டிங் தான் இந்த யாத்ரீகர்கள் தங்கக்கூடிய பில்டிங். இதுல இருந்து வெளியேறி அக்கால் தக்டுக்குள்ள நுழைஞ்சிட்டா இந்திய ராணுவம் அதை மீறி உள்ள வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு யோசிச்சு கோயில் கமிட்டியுடைய பிரசிடென்டா இருந்த டோராவை கன்வின்ஸ் பண்ணி அக்கால் தக்டுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தன்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை மாத்தி அமைச்சுக்கிட்டாரு ஜர்னைல் சிங். இப்படி அக்கால் தக்டுக்குள்ளேயே ஜர்னைல் சிங் போனதுமே நிலைமை எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு, இம்மிடியட்டா நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு முடிவெடுத்தாங்க. அதுக்குள்ள பஞ்சாப் மாநிலத்துல ஆட்சி கலைக்கப்பட்டு கவர்னர் ரூலுங்கிறது அமல்படுத்தப்பட்டிருந்தது. அதே சமயத்துல தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைஞ்ச உடனேயே ஜூன் 1, 1984 இந்திரா காந்தி அவர்கள் பொற்கோவிலுக்குள்ள இந்திய இராணுவம் நுழைஞ்சு தாக்குதல் நடத்தி ஜர்னைல் சிங்கை உயிரோடையோ இல்லை பிணமாவோ பிடிக்கிறதுக்கான உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவுக்கு அப்புறமா இந்திய இராணுவம் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறத தொடங்குச்சு. ஜூன் 1 ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாருங்கிறது தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு அஃபிஷியல் ரெக்கார்ட்ஸ்ல இருந்தாலும் ஜூன் 2ஆம் தேதி தான் பொற்கோவில் வளாகத்துக்குள்ளேயே இந்திய இராணுவம் நுழையிறாங்க. ஆனால் ஜூன் 1 இந்திய இராணுவம் நுழையிறதுக்கு முன்னாடி CRPF முதல் தாக்குதலை பொற்கோவில்ல நடத்தினாங்க. 35 புல்லட்கள் பொற்கோவிலுடைய பில்டிங்ஸ் மேல பதிக்கப்பட்டுச்சு. CRPF உடைய அந்த திடீர் தாக்குதல்ல பொற்கோவிலுக்குள்ள வழிபாட்டுக்காக போன சீக்கிய பக்தர்களுமே தாக்குதலுக்கு உள்ளானாங்க. அதுக்கப்புறம் CRPF கிட்ட இருந்து முழுமையான கண்ட்ரோலுங்கிறது ஜூன் 2ஆம் தேதி இந்திய இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நேரடியா இந்திய இராணுவம் அப்படிங்கிறது பொற்கோவிலுக்கான தாக்குதலுக்குள்ள நுழைஞ்சது. பொற்கோவிலுக்குள்ள ஈஸியா நுழைஞ்சு ஜர்னைல் சிங்கை சிம்பிளா புடிச்சிடலாம்னு யோசிச்சாங்க இந்திய இராணுவம். ஆனா அவங்க போட்டிருந்த கணக்குங்கிறது தப்பாயிருச்சு. அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிலிட்டன் குரூப்ஸ் திரும்ப தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. அதுலயும் இராணுவத்துடைய பாதுகாப்பு வாகனங்களை கூட சேதப்படுத்துற மாதிரியான ராக்கெட் ப்ரொப்போல் கிரனைட்ஸ் எல்லாம் அந்த மிலிட்டன் குரூப்ஸ் கிட்ட இருந்துச்சு. இந்த திடீர் தாக்குதலுக்கு அப்புறமா தான் இராணுவம் ரொம்ப பலமான ஆயுதங்களோட பொற்கோவில தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. இந்த தாக்குதல்ல இராணுவத்துடைய டேங்குகள் கூட பயன்படுத்தப்பட்டுச்சு. ஜூன் 3 பஞ்சாப்பே முழுமையா இருட்டடிக்கப்பட்டுச்சு. வாட்டர் சப்ளை, கரண்ட் சப்ளை எல்லாத்தையுமே நிறுத்தினாங்க. அதோட உள்ள இருந்து எந்த செய்தியும் வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மீடியாங்கிறது கம்ப்ளீட்டா பிளாக் அவுட் செய்யப்பட்டுச்சு. 33 மணி நேரம் பஞ்சாப் இப்படி இருள்லையே சூழ்ந்திருந்துச்சு. அந்த இருள் சூழ்ந்த பஞ்சாப்புக்கு நடுவுல தான் பொற்கோவில் மேல இப்படி சராமாரியான தாக்குதலை இந்திய ராணுவம் முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இவ்வளவு பலகுண்டு தாக்குதல் நடத்தியும் இந்திய இராணுவத்துக்கு ஒரே நாள்ல வெற்றிங்கிறது கிடைக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரிப்பேர்டா இருந்தாங்க மிலிட்டன் குரூப்ஸ். அக்கால் தக்டில் மட்டுமே அவங்களுடைய படை இல்லை, சுத்தி இருந்த மற்ற பில்டிங்ஸ்ல கூட அவங்க தங்களுக்கான டவரை ஏற்பாடு பண்ணி அங்கிருந்து கூட இந்திய இராணுவத்தின் மேல தாக்குதல் நடத்தினாங்க. ஜூன் 1 தொடங்கின இந்த தாக்குதலுங்கிறது ஜூன் 6ஆம் தேதியில தான் இந்திய இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஓரளவுக்கு வந்துச்சு. அப்பயும் முழுசா அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரல. இப்படி ஜூன் 6ஆம் தேதி ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்த பொற்கோவிலுங்கிறது ஜூன் 10ஆம் தேதி முழுமையா இந்திய இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. இந்திய இராணுவத்துடைய அந்த தொடர் தாக்குதல்ல ஜர்னைல் சிங், ஷபேக் சிங் 2 பேருமே சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த தாக்குதல் பத்தின முழுமையான ரிப்போர்ட்டுங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வர ஆரம்பிச்சது. இந்த தாக்குதல்ல இந்திய ராணுவம் நினைச்சிருந்த வெற்றியை பெற்றுட்டாங்க, ஜர்னைல் சிங்கை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளிவந்தாலும் இந்த தாக்குதலுங்கிறது எவ்வளவு கோரமானதா இருந்துச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியில தெரிய வர ஆரம்பிச்சது. இந்த தாக்குதலை நடத்துறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜூன் 1ஆம் தேதி அப்படிங்கிறது சீக்கியர்களுக்கு ரொம்ப புனிதமான நாளா இருந்தது. அதனால பஞ்சாப் மாநிலத்துடைய மற்ற பகுதிகளில் இருந்து மட்டும் இல்ல, இந்தியாவுல இருந்து கூட பல சீக்கியர்கள் இந்த புனித ஸ்தலத்துல வேண்டுதல் செய்யறதுக்காக வந்திருந்தாங்க. இப்படி ஒரு தாக்குதலை நடத்த போறோம் அப்படிங்கிறது முன்னாடியே இந்திய இராணுவத்துக்கு தெரிஞ்சிருந்தும் இந்த கோயிலுக்குள்ள போகக்கூடிய பக்தர்களை அவங்க தடுத்து நிறுத்தவே இல்லை. அதே மாதிரி இந்த பொற்கோவிலுக்குள்ள தராம் யூத் மோர்ச்சாவுடைய மூவ்மெண்ட் மூலமா ஒரு பேரணிங்கிறதும் அதுக்கு முன்னாடி தான் நடத்தப்பட்டுச்சு. அவங்களையும் இந்த சமயத்துல உள்ள அனுமதிச்சிருந்தாங்க இந்திய ராணுவம். இப்படி பக்தர்களும் சாதாரண சிவிலியன்ஸும் உள்ள அதிகமா இருந்த சூழல்ல தாக்குதலை தொடங்கினாங்க இந்திய ராணுவம். இந்திய ராணுவத்தின் சார்பில் பக்தர்களையும் சாதாரண மக்களையும் வெளியேற சொல்லி ஜூன் 3ஆம் தேதி அறிவிப்பு செஞ்சோம், அதுக்கப்புறமா தான் நாங்கள் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கிறது அதுக்கப்புறமான விசாரணையில தெரிய வந்துச்சு. எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம திடீர் தாக்குதலை இந்திய ராணுவம் தொடங்கியிருந்தாங்க. இந்த திடீர் தாக்குதல்ல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல இருந்து நம்ம உயிர் போயிடக்கூடாதுன்னு சொல்லி பல சாதாரண மக்கள் அந்த கோயில் வளாகத்துக்குள்ள இருந்த பல அறைகள்ல போய் தங்களை தாங்களே பாதுகாத்துக்கிறதுக்காக ஒளிஞ்சிருந்திருக்காங்க. அப்படி ஒளிஞ்சிருந்தவங்கள 4 மாச குழந்தைகள்ல இருந்து பல குழந்தைகள் இருந்தாங்க, பல பெண்கள் இருந்தாங்க. 6ஆம் தேதி இந்திய இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஓரளவுக்கு இந்த கோயில் வந்த சமயத்துல பக்தர்களும் சாதாரண மக்களும் வெளியில வந்துருங்க, உங்க மேல நாங்க தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு இந்திய இராணுவம் சொன்னாங்க. அப்படி இராணுவம் சொல்லி வெளியில வந்த மக்களையும் மிலிட்டன்ஸோட அவங்க சம்மந்தப்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்துல சுட்டு கொன்னாங்க இராணுவம் அப்படின்னு இந்த சம்பவத்துல இருந்து தப்பு பிழைச்சவங்க, ஐ விட்னஸா இருந்தவங்க குற்றச்சாட்டை அடுக்கி வச்சாங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு இந்திய இராணுவத்தின் தரப்புல இருந்து தலைமை வகிச்ச 6 ஜெனரல்ல 4 பேர் சீக்கியர்கள். ஸோ சீக்கிய இராணுவ தலைமைகளை கொண்டுதான் இந்த தாக்குதல் அப்படிங்கிறதே நடத்தப்பட்டுச்சு. ஏன்னா முழுமையா சீக்கிய மதத்தை புரிஞ்சுக்கிட்டு சீக்கிய மத உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்ட இராணுவ தலைமைகள் மூலமா இந்த தாக்குதல் நடத்தப்படுறதுனால அந்த தாக்குதல் சரியான முறையில இருக்கும், பெருசா வந்து எந்த விதமான டேமேஜும் இருக்காது அப்படின்னு தான் இந்திய இராணுவம் நினைச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்திரா காந்தி அவர்களும் நினைச்சிருந்தாங்க. ஆனா அவங்க என்ன நினைச்சு இப்படி ஒரு முடிவெடுத்தாங்களோ அது சரியா நடக்கல அப்படிங்கிறது அதுக்கப்புறமா நடந்த சம்பவங்கள்ல தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. இந்திய ராணுவ தரப்புல இருந்து மொத்தம் 554 மிலிட்டன்ஸ் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. 79 இந்திய ராணுவ வீரர்கள் இந்த தாக்குதல்ல வந்து இறந்து போனாங்க. 49 சிவிலியன்ஸ் இறந்திருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த 49 எண்ணிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. 100க்கும் மேற்பட்ட சாதாரண அப்பாவி மக்கள் இந்த தாக்குதல்ல பலியானாங்க அப்படின்னு இந்த தாக்குதல்ல நேர்ல பார்த்தவங்க, இந்த தாக்குதல்ல இருந்து தப்பி பிழைச்சவங்க சாட்சிகளா அதுக்கப்புறமா சொன்னாங்க. அதே சமயத்துல இந்த தாக்குதல் அப்படிங்கிறது சீக்கியர்களுடைய உள்ளத்தை சம்மட்டியால அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவங்க ரொம்ப ரொம்ப புனிதமா கருதுன பொற்கோவிலையே தகர்த்து எரியக்கூடிய அளவுக்கு இந்திய இராணுவம் போனது அவங்களால தாங்கிக்கவே முடியல. சீக்கியர்கள் அவங்களுடைய நம்பிக்கையும் அவங்களுடைய கலாச்சாரத்தையுமே இந்திய இராணுவம் தூசா நினைச்சு இப்படி ஒரு தாக்குதலை நடத்திருக்காங்க அப்படின்னு தான் நினைக்க ஆரம்பிச்சாங்க. உலகம் முழுக்க இருந்த சீக்கியர்கள் கம்யூனிட்டி மத்தியிலிருந்து இந்த தாக்குதலுக்கு ரொம்ப கடுமையான எதிர்ப்பு அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டுச்சு. சீக்கியர்கள் கம்யூனிட்டிஸ் மட்டும் இந்த தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, பல தலைவர்கள் கூட அவசரப்பட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான தொனியில தான் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சாங்க. அமெரிக்காவுடைய CIA கோவிலுக்குள்ள அகப்பட்ட சிவிலியன்ஸுடைய நிலைமையை பத்தி இந்திய இராணுவம் கவனத்தில் எடுத்துக்கவே இல்லை. அவங்களுடைய ஒரே நோக்கம் தாக்குதல் செய்யறதா மட்டுமே தான் இருந்துச்சே தவிர அப்பாவி மக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடவே இல்லை அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து சொன்னாங்க. அதே சமயத்துல இந்திய ராணுவம் நாங்க சுட்டுக் கொல்லல, மிலிட்டன்ஸ் தான் சாதாரண அப்பாவி மக்களையும் ஹியூமன் ஷீல்டா பயன்படுத்தினாங்க, எங்களுக்கு வேற வழி தெரியாம தான் அந்த தாக்குதல்ங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அதுல எதிர்பாராத விதமா இப்படி சிவிலியன்ஸ் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கையை சொன்னாங்க. இந்த தாக்குதலில் இந்திய ராணுவம் வெற்றி பெற்றதால பஞ்சாப்ல நிலைமை சரியாகும், பெரிய அளவுக்கு மத கலவரம் எதுவுமே ஏற்படாது, அங்க கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் சாதாரண நிலைக்கு திரும்பிடுவாங்க அப்படின்னு இந்திரா காந்தி தலைமையிலான அரசு நினைச்சாங்க. ஆனா தங்களுடைய மத உணர்வுகளை கொஞ்சம் கூட மதிக்காம தங்களை துச்சமா நினைச்சு இப்படி ஒரு தாக்குதலை நடத்திருக்காங்க இந்திய அரசு அப்படிங்கிற ஒரு வெறுப்புங்கிறது சீக்கியர்களுடைய மனசுல ஒரு நெருப்பா தொடர்ந்து எரிய ஆரம்பிச்சது. அந்த நெருப்புங்கிறது ஒரு தீப்பிழம்பா மாறி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு விளைவை ஏற்படுத்துச்சு. அதுதான் இந்திரா காந்தி அவர்களுடைய படுகொலை. இந்திரா காந்தி அவர்கள் எப்படி படுகொலை செய்யப்பட்டாங்க, அந்த திட்டம்ங்கிறது எப்படி வகுக்கப்பட்டுச்சு, அந்த படுகொலையில யாரெல்லாம் ஈடுபட்டாங்க, அவங்களுக்கு அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு, அந்த படுகொலை சம்பவத்துக்கு அப்புறமா இந்தியாவுடைய தலையெழுத்துங்கிறது எப்படி திருத்தி எழுதப்பட்டுச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.